திக்கற்றோராய் கைவிடேனே கலங்கிடீரே என்றதாலே ஸ்தோத்திரம். திக்கற்றோராய் கைவிடேனே கலங்கிடீரே என்றதாலே ஸ்தோத்திரம். நீரறியா யாதும் நேரிடா என் தலை முடியும் எண்ணினீரே. நீரறியா யாதும் நேரிடா என் தலை முடியும் எண்ணினீரே. என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகோன்னத நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் சங்கீத புஸ்தகம் நூற்றி மூன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தில், நம்முடைய உருவம் இன்னதென்று அவர் அறிவார், நாம் மண்ணென்று நினைவு கூறுகிறார் என்று வாசிக்கிறோம். தேவன் மனிதனை தம்முடைய கரத்தினால் மண்ணிலிருந்து உருவாக்கினார். மண் என்பது இயற்கையில் எளிதாக கிடைக்கக்கூடிய ஒரு மூலப்பொருளாக இருக்கிறது. ஒரு பொருள் குறைந்த விலையில் விற்கப்படுமானால் அதை வீணான பொருள் என்று சொல்லுவோம். மண்ணினால் செய்யப்பட்ட பாத்திரம், பொம்மைகள் அல்லது ஆபரணங்கள் மிகவும் விலை குறைந்தவை. ஏனென்றால் அவை நீண்ட நாட்கள் நிலைக்காது, அதன் ஆயுள் காலம் குறைவானதாக இருக்கும். ஆகவே மண்பாண்டங்கள் உடைந்து போய்விட்டால் மனிதர்கள் அதிகமாக கவலை கொள்வதில்லை. தேவன் மனுஷனை மண்ணினால் உருவாக்கினார். அம்மனிதன் தேவ கட்டளையை மீறி பாவம் செய்ததினாலே மரணம் உலகத்திற்குள்ளே பிரவேசித்தது. ஆகவே தேவன் மனிதனை நோக்கி, நீ மண்ணாயிருக்கிறாய், மண்ணுக்கு திரும்புவாய் என்று சாபமாக கூறினார். ஆம், மனிதன் மண்பாண்டம் போல பலவீனமான பலமற்றவனாக இருக்கிறான், அற்பாயுசுள்ளவனாக இருக்கிறான். ஆனால் இந்த மண்பாண்டங்களிலே மனிதன் பெற்றிருக்கிற ஆவி ஆத்மாவை விலையேற பெற்றதாகும். இக்காரணத்தினால் தேவன் இந்த பலவீன பாண்டமாகிய மண்பாண்டங்களை நேசிக்கிறார். ஆகவே இந்த மண்பாண்டங்களில் பெற்றுள்ள ஆத்மா நஷ்டமடையாதபடி அது காப்பாற்றப்பட வேண்டும் என்பதற்காக தம்முடைய சொந்த குமாரனாம் ஆண்டவர் இயேசுவை இவ்வுலகத்திற்கு அனுப்பினார். அவர் நாம் நித்திய ஜீவனை அடைந்து கொள்வதற்காக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மனிதனின் பாவ பாரங்கள் எல்லாவற்றையும் தம் பேரிலே ஏற்றுக்கொண்டு கல்வாரி சிலுவையிலே அடிக்கப்பட்டு இரத்தம் சிந்தி வேதனையான ஒரு மரணத்தை அவர் சந்தித்தார். அந்த மரணத்தை ஏற்றுக்கொண்ட ஆண்டவர் மீண்டும் மூன்றாம் நாளிலே உயிரோடு எழுந்தார். இதன் மூலமாய் நம்முடைய பாவம் சாபம் எல்லாம் தீர்க்கப்பட்டு விட்டது. பாவ பரிகார பலியாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தாமே இருக்கிறார். அவரை விசுவாசிக்கிறவர்கள், அவருடைய பலிமரணம் உயிர்த்தெழுதலை விசுவாசிக்கிற எல்லாரும் நித்திய ஜீவனை அடைவார்கள். நீங்களும் அவ்வாறே நித்திய ஜீவனை அடைய வேண்டும் என்பதே உங்களுக்காக நாங்கள் தேவனிடம் செய்யும் ஜெபமாக இருக்கிறது. நன்றி. ஆமேன்.